Hello guys, welcome to cooking with Geetha. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இப்போ பண்ண போகிற ரெசிபி வந்து ஒரு பொரிச்ச குழம்பு தாங்க. இந்த குழம்பு வந்து சாதத்துக்கு பசைஞ்சு சாப்பிட, சப்பாத்திக்கு, தோசைக்கு எல்லாத்துக்குமே நல்ல ஒரு சைடிஷ் தாங்க. எப்படி பண்ணலாங்கிறது சொல்கிறேன், வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இது எப்படி பண்ணலாங்கிறத நான் சொல்கிறேன். முதல்ல வந்து முருங்கைக்காயை நல்லா நறுக்கி வச்சுருங்க. நறுக்கி வச்சதுக்கப்புறம் அதை வந்து தண்ணியில் போட்டு உப்பையும் மஞ்சள் பொடியும் போட்டு கடலைப்பருப்பு கொஞ்சம் போட்டுட்டு வேக வச்சுக்கோங்க. நான் வந்து கடலைப்பருப்பு பாசிப்பருப்போடு சேர்த்து நான் வேக வச்சு ரெடியாக வச்சுருக்கேன். அதனால் வந்து நான் இதில் கடலைப்பருப்பு போடலை. புளிக்கரைசல் கரைச்சி வச்சுக்கோங்க. வறுக்க வேண்டிய பொருட்கள் வந்து கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, வரமிளகாய், மிளகு, ஜீரகம், கருவேப்பிலை. இதை வந்து பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். அதை போட்டுருங்க. புளித்தண்ணி கரைசலை விட்டுட்டு நான் சொன்ன பொருட்கள் அத்தனையுமே நீங்கள் வறுத்து ரெடியாக வச்சுக்கோங்க. அப்புறம் பருப்பை சேர்த்தாச்சு. பாசிப்பருப்பை தேங்காய் சேர்த்து ஆட் பண்ணி நல்லா அரைச்சி அதை சேர்த்து ஆட் பண்ணிடுங்க. கொஞ்ச நேரம் கொதி வந்தால் போதும், ரொம்ப நேரம் கொதிக்க தேவையில்லை. கெட்டியானதுக்கப்புறம் நாம் இதை வந்து பருப்பில் நெய்யை விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு ஊற்றி சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். தேங்காய் எண்ணெய் விட்டு கடுகு, ஜீரகம், பெருங்காயத்தூள், கருவேப்பிலையை போட்டு அப்படியே தாளித்து கொட்டினீங்கன்னா சூப்பரான பொரிச்ச குழம்பு ரெடி. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.